சர்வதேச மகளிர் தினம் நாளை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு அ இ அ தி மு க துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் மகளிர் தின வாழ்த்துச் செய்தி வெளியிட்டுள்ளார். மகளிர் தினத்தன்று மகளிருக்கென பல்வேறு நிகழ்ச்சிகள் கழகத்தின் மகளிரணி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், அவற்றில் கழகத்தின் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் பெருந்திரளாக பங்கு கொண்டு உழைக்கும் பெண்களுக்கும் உயர்வடைய துடிக்கும் மாணவியருக்கும் இனிப்பும் பூங்கொத்தும் வழங்கி கொண்டாட வேண்டும் என கழகத்தின் சார்பிலும் கழக பொதுச் செயலாளர் தியாக மங்கை சின்னம்மா சார்பிலும் கேட்டுக்கொள்வதாக திரு டிடிவி தினகரன் குறிப்பிட்டுள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் இன்று வெளியிட்டுள்ள மகளிர் தின வாழ்த்துச் செய்தியில், பெண்மையை போற்றுவோம் என பேருவகை கொள்கிற மார்ச் திங்கள் எட்டாம் நாள் ஆகிய சர்வதேச மகளிர் தினத்தில் தனது அன்பான வாழ்த்துக்களையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் உளமார்ந்த போற்றுதல்களையும் சக்தியே வடிவான பெண்மைக்கு சமர்ப்பித்து மகிழ்வதாக குறிப்பிட்டுள்ளார். இந்திய தேசத்தின் அரசியலை விந்தியத்திற்கு தெற்கே திருப்பி காட்டிய வீரமங்கையாக உலா வந்த நம் புரட்சித் தலைவி அம்மா பெண் குலத்திற்கே விடிவெள்ளியாக ஒளி வீசினார். இந்தியா முழுவதும் தேடினாலும் அன்னை இந்திராவை தவிர இன்னொருவர் இல்லை என்ற காலத்திலேயே இந்நாட்டின் அரசியலை தென்னாட்டின் பக்கம் திருப்பி காட்டிய தேவதையாக நம் அம்மா திகழ்ந்தார். நேருவின் மகள் இந்திரா, பூட்டோவின் மகள் பெனாசிர், இங்கிலாந்து அரச வம்சத்து மகாராணி எலிசபெத் என்கிற எந்தவிதமான அடையாளங்களோ பின்புல ஏணிகளின் தயவோ இல்லாமலேயே வான் தொட்ட வல்லமையின் வடிவமாக திகழ்ந்தார் என திரு டிடிவி தினகரன் குறிப்பிட்டுள்ளார். தமது ஆட்சி காலத்தில் எண்ணற்ற முன்னோடி திட்டங்களை இவ்வுலகமே வியந்திடும் வண்ணம் வகுத்து பெண்குலத்திற்கு பேருதவி புரியும் மகளிர் நல அரசாக தமிழக அரசை நம் அம்மா வழி நடத்தினார். பெண்குலம் காத்திட்ட நம் பேரறிவு தாய்க்கு உற்ற நல் தோழியாக, உடன்பிறவா சகோதரியாக, பெற்ற நல் அன்னையாக, இன்ப துன்பங்களில் இணைபிரியா உறவாக, இமையாக நின்று விழிகாக்கும் அரணாக முப்பத்து மூன்று வருடங்கள் தம் வாழ்வையே ஆளுமை மிக்க அம்மாவுக்காக அர்ப்பணித்த அப்பழுக்கில்லாத தோழமையாக வாழ்ந்திட்ட நம் தியாக மங்கை சின்னம்மாவின் வழிநடத்தலிலும் அன்றுபோல் இன்றும் என்றும் கழகத்தின் ஆட்சி மாதர் தம்மை காத்து நிற்கும் கருணையின் மாட்சியாக திகழும் என்பது நிச்சயம் என்றும் தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தினமாகிய மார்ச் எட்டாம் நாளாகிய இத்திருநாளில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மகளிருக்கென்று பல்வேறு உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிகளையும் பெண்களுக்கான மருத்துவ நல முகாம்களையும் பெண் பெருமை எதிரொலிக்கும் பேரணிகள், கருத்தரங்கம், பட்டிமன்றம் ஆகியவற்றையும் கழகத்தின் மகளிரணி சார்பில் ஆங்காங்கே பெருந்திரளான அளவில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்நிகழ்வுகளில் கழகத்தின் செயல் வீரர்கள், வீராங்கனைகள் அனைவரும் பெருந்திரளாக பங்கு கொண்டு உழைக்கும் பெண்களுக்கும் உயர்வடைய துடிக்கும் மாணவியருக்கும் இனிப்பும் பூங்கொத்தும் வழங்கி இந்நன்னாளை பெண்மையை போற்றும் பேருவகை திருநாளாக கொண்டாடி மகிழ்ந்திட கழகத்தின் சார்பிலும் கழக பொதுச் செயலாளர் தியாகமங்கை சின்னம்மா சார்பிலும் அன்போடு கேட்டுக்கொள்வதாக கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.